கிடைக்கப்பெற்ற வாக்குகள் எவ்வாறு இருந்தாலும் தற்போதைய ஜனாதிபதியின் ஒரே தெரிவு ஐக்கிய மக்கள் சக்தியாகவே அமைய வேண்டும். ஏனைய கட்சிகள் சிதறி கிடக்கின்றன என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா தெரிவித்துள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியின் கடுவல தேர்தல் தொகுதி பிரதான அமைப்பாளர் திருமதி ஹிருணிகா பிரேமச்சந்திர இன்று ஏற்பாடு செய்த கட்சி செயற்பாட்டாளர்களுடனான சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா இவ்வாறு தெரிவித்தார்.
ඡන්ද ප්‍රමාණය කෙසේ වෙතත් අද මේ මොහොත වන විට පවතින ජනාධිපතිවරයාට තියෙන එකම විකල්පය අපි බවට පත් වෙලා තියෙනවා. අනිත් කොටස් සියල්ලක්ම සීසී එකට ගිහිලා තිබෙනවා. බිඳ වැටිලා තිබෙනවා.
வடக்கு ரயில் மார்க்கத்தின் அனுராதபுரம் முதல் மகாவ வரையிலான ரயில் பாதையின் திருத்தப் பணிகள் மேலும் தாமதமாகும் என ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. அனுராதபுரம் முதல் மகாவ வரையிலான ரயில் மார்க்கத்தின் சமீட்சை கட்டமைப்பு நடவடிக்கைகள் இதுவரையில் நிறைவு செய்யப்படவில்லை என்பதனால் அனுராதபுரம் முதல் மகாவ வரையிலான ரயில் மார்க்கத்தின் சேவையை முன்னெடுப்பதில் தாமதம் ஏற்பட்டுள்ளதாக ரயில்வே திணைக்களத்தின் பிரதி பொது முகாமையாளர் என் ஜே இந்திபொலகே தெரிவித்தார். ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பிலான விசாரணைகளை துரிதப்படுத்துவதோடு மீண்டும் அவ்வாறானதொரு அழிவை நாட்டுக்குள் இடமளிக்காத வகையில் பாதிக்கப்பட்டவர்களுக்காக நீதியும் நியாயமும் நிலைநாட்டப்படும் என ஜனாதிபதி ANURAKUMARA திசாநாயக்கா உறுதியளித்துள்ளார். ஈஸ்டர் தாக்குதலில் காயமடைந்தவர்கள் மற்றும் உயிரிழந்தவர்களின் குடும்ப உறுப்பினர்களுடன் இன்று நீர்கொழும்பு கட்டுவாப்பிட்டிய சென்ட் செபஸ்தியன் தேவாலயத்தில் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போதே ஜனாதிபதி ANURAKUMARA திசாநாயக்கா இவ்வாறு உறுதியளித்தார். இன்று காலை கட்டுவாப்பிட்டிய தேவாலயத்துக்கு சென்றிருந்த ஜனாதிபதி ஈஸ்டர் தாக்குதலில் உயிரிழந்தவர்களுக்காக அமைக்கப்பட்டிருக்கும் நினைவு தூபிக்கும் மலரஞ்சலி செலுத்தினார். ஜனாதிபதியின் வருகையை நினைவூட்டும் வகையில் நினைவு சின்னம் ஒன்றும் இதன்போது வழங்கி வைக்கப்பட்டது. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் வன்னி தேர்தல் தொகுதியில் போட்டியிடவுள்ள வேட்பாளர்கள் பலரின் பெயர்கள் இறுதி செய்யப்பட்டுள்ளதாக அக்கட்சி தெரிவித்துள்ளது. அதன்படி தமிழ் ஈழ விடுதலை இயக்கம், பிளாட், இ பி ஆர் எல் எஃப், தமிழ் தேசிய கட்சி, ஜனநாயக போராளிகள் கட்சி என்பன இணைந்து ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியில் போட்டியிடுகின்றன. வவுனியாவில் நடைபெற்ற ஊடகவியலாளர்கள் சந்திப்பு.
எதிர்வர இருக்கக்கூடிய நாடாளுமன்ற தேர்தல் தொடர்பாக காலையிலிருந்து பல்வேறுபட்ட விடயங்களை நாங்கள் பேசி தீர்மானங்களுக்கு வந்திருக்கிறோம். இதில் முக்கியமானதும் முதலாவதுமான விடயம், திருகோணமலை மாவட்டமும் அம்பாறை மாவட்டமும் ஒவ்வொரு தமிழ் பிரதிநிதிகள் வரக்கூடிய ஒரு இடம். அதில் பிரிந்து நின்று பல பேர் கேட்கின்ற பட்சத்தில் அந்த இடங்களை நாங்கள் இழந்து விடுவதற்கான சந்தர்ப்பங்கள் மிக அதிகமாக இருக்கின்றது. கடந்த முறை அம்பாறை மாவட்டத்தில் அந்த இடத்தை நாங்கள் இழந்திருக்கின்றோம். திருகோணமலை மாவட்டத்தில் மிக சொற்ப வாக்குகளால் தான் நாங்கள் திரு சம்பந்தன் அவர்களால் மாகாண நாடாளுமன்ற உறுப்பினராக வர முடிந்திருக்கின்றது. அந்த நிலைமை வரக்கூடாது என்பதும், அம்பாறை திருகோணமலை மாவட்டங்களில் தமிழ் வேட்பாளர் தெரிவு செய்யப்பட வேண்டுமாக இருந்தால் எவ்வளவுதான் எங்களுக்கிடையில் முரண்பாடுகள் இருந்தாலும் நாங்கள் அந்த பிரதேச மக்களினுடைய தமிழ் பிரதிநிதித்துவங்களை காப்பாற்ற வேண்டுமாக இருந்தால் நாங்கள் இரண்டு வழிமுறைகளை நாங்கள் தமிழரசு கட்சிக்கு கூறியிருந்தோம். இது தொடர்பாக தமிழரசு கட்சியினுடைய தலைவர் திரு மாவை சேனாதிராஜா, தமிழரசு கட்சியினுடைய செயலாளர் திரு சத்தியலிங்கம், தமிழரசு கட்சியில் புதிதாக தெரிவு செய்யப்பட்ட தலைவராக இருந்த திரு ஸ்ரீதரன் அவர்களுடன் எங்கள் சார்பாக திரு செல்வம் அடைக்கலநாதன், திரு சித்தார்த்தன் அவர்கள், நாங்கள் மூன்று பேரும், நான் நான் உட்பட நாங்கள் மூவர் அவர்களுடன் பேசியிருந்தோம். நாங்கள் பேசிய பொழுது திருகோணமலையிலும் அம்பாறையிலும் நாங்கள் இரு தரப்பும் இணைந்து நாங்கள் போது ஒரு பட்டியலை தயார் செய்ய முடியும் என்பதை அவர்கள் ஏற்று ஏற்றுக்கொண்டிருந்தார்கள். தங்களது கட்சியில் பேசிய பின்னர் எங்களுக்கு பதில் சொல்வதாக கூறப்பட்டது. இதுவரை எங்களுக்கு பதில் சொல்லப்படவில்லை என்று சொன்னாலும் பத்திரிகைகளில் ஊடகங்களில் பல செய்திகள் வந்திருக்கின்றது. அந்த வகையில் வடக்கு கிழக்கில் இருக்கக்கூடிய ஐந்து தேர்தல் மாவட்டங்களும் தாங்கள் தனித்து போட்டியிடப் போவதாக கூறியிருக்கின்றார்கள்.
ஈழமக்கள் ஜனநாயக கட்சியின் வேலணை தொகுதிக்கான வட்டார உறுப்பினர்கள் மற்றும் கட்சி உறுப்பினர்களை சந்தித்து கலந்துரையாடிய செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தா கட்சியினால் பிரதேசத்தில் மேற்கொள்ளப்படும் வேலை திட்டங்கள், அதன் முன்னேற்றம் மற்றும் இடம்பெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தல் பரப்புரை நடவடிக்கைகள் குறித்து ஆராய்ந்து கலந்துரையாடியதுடன் முன்னெடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் தொடர்பில் தேவையான ஆலோசனைகளையும் வழங்கினார். காசா பகுதியில் இஸ்ரேல் ராணுவ மோதல்களை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்று கோரி உலகெங்கிலும் உள்ள முக்கிய நகரங்களில் போராட்டங்கள் தொடங்கியுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் ஏழாம் தேதி ஆரம்பிக்கப்பட்ட இந்த போருக்கு நாளை ஓராண்டு நிறைவடைய உள்ள நிலையில் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்திருந்தனர். காசா மீதான இஸ்ரேலின் அடுத்தடுத்த ராணுவ தாக்குதலில் கிட்டத்தட்ட நாற்பத்தி இரண்டாயிரம் பலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டதாக காசாவின் சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இது ஏறக்குறைய இரண்டு தசம் மூன்று மில்லியன் மக்கள் அனைவரையும் இடம்பெயர்ந்துள்ளதோடு பசி நெருக்கடியையும் ஏற்படுத்தியுள்ளது.
விமானப்படை தினத்தை முன்னிட்டு சென்னை மெரினா கடற்கரையில் மிகப்பெரிய விமான வான் சாகச நிகழ்ச்சி இன்று பிரம்மாண்டமாக நடந்து முடிந்தது. இந்திய விமானப்படை கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி இரண்டாம் ஆண்டு அக்டோபர் எட்டாம் தேதி தொடங்கப்பட்டது. விமானப்படை தொடங்கப்பட்டு தொண்ணூற்றி இரண்டு ஆண்டுகள் நிறைவடைந்து தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டில் அடியெடுத்து வைத்துள்ளது. இதை கொண்டாடும் வகையில் சென்னையில் இன்று மிகப்பெரிய விமான வான் சாகச நிகழ்ச்சி நடைபெற்றது. மெரினா கடற்கரையில் காலை பதினோரு மணிக்கு தொடங்கிய இந்த சாகச நிகழ்ச்சி மதியம் ஒரு மணிக்கு நிறைவடைந்தது. விமான சாகச கண்காட்சியில் இந்திய விமானப்படையின் பல்வேறு வகையான எழுபத்தி இரண்டு விமானங்கள் காண்போரை கவர்ந்திழுக்கும் வகையில் ஏரோபாட்டிக் வான் சாகசங்களில் ஈடுபட்டன. தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின், அவரது மனைவி துர்கா ஸ்டாலின், துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின், நீர்வளத்துறை அமைச்சர் துரை முருகன் உள்ளிட்ட அமைச்சர்கள், தலைமை செயலாளர் முருகானந்தம், விமானப்படை தலைமை தளபதி மார்ஷல் ஏ பி சிங் உள்ளிட்டோருடன் லட்சக்கணக்கான பொதுமக்கள் இதனை நேரில் கண்டுகளித்தனர். தங்களை சீண்டினால் கற்பனை செய்ய முடியாத அளவுக்கு தாக்குதல்கள் நடத்தப்படும் என இஸ்ரேலுக்கு ஈரான் ராணுவம் பகிரங்க மிரட்டல் விடுத்துள்ளது. இஸ்ரேல் ராணுவம் லெபனான் தலைநகர் பெய்ரூட்டில் நடத்திய தாக்குதலில் ஹிஸ்புல்லா அமைப்பின் தலைவர் நஸ்ருல்லா கொல்லப்பட்டார். இதனால் ஹிஸ்புல்லாவுக்கு ஆதரவளித்து வரும் ஈரான் கடந்த செவ்வாய்க்கிழமை இஸ்ரேல் மீது நூற்றுக்கணக்கான ஏவுகணைகளை வீசி தாக்குதல் நடத்தியது. அதைத் தொடர்ந்து பெய்ரூட்டில் நேற்று முன்தினம் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் ஹிஸ்புல்லாவின் அடுத்த தலைவராக கூடும் என எதிர்பார்க்கப்பட்ட ஹசேம் சஹுபிதீன் கொல்லப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் தங்களை மீண்டும் சீண்டினால் இஸ்ரேல் கற்பனை செய்ய முடியாத அளவுக்கு கடும் பாதிப்பை சந்திக்க நேரிடும் என ஈரான் ராணுவம் பகிரங்க மிரட்டல் விடுத்துள்ளது. ஈரானின் மிரட்டல் ஒரு புறம் இருக்கும் நிலையில் வெற்றி கிடைக்கும் வரை தங்களது போர் தொடரும் என்று இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். படப்பிடிப்புக்கிடையே பல்வேறு மாநிலங்களுக்கு பைக்கில் பயணம் மேற்கொள்வதை பொழுதுபோக்காக வைத்துள்ளார் நடிகர் அஜித். அவருக்கு எப்போதெல்லாம் நேரம் கிடைக்கிறதோ அப்போதெல்லாம் பைக்கில் கிளம்பி விடுவது வழக்கம். இப்போது தனியார் டூர் நிறுவனம் ஒன்றின் வீடியோ பதிவில் அஜித் பேசியிருக்கிறார். அதில் தன் பயணம் சார்ந்த சில அனுபவங்களையும் பகிர்ந்துள்ளார். அந்த வீடியோ பதிவில் அஜித், மதம் நீங்கள் இதுவரை சந்திக்காத மக்கள் மீது வெறுப்பை தூண்டும் என்று ஒரு வாசகம் உள்ளது. அது உண்மைதான். மதம் சாதி எதுவாக இருந்தாலும் சரி, மனிதர்களை சந்திக்காத முன்பே அவர்கள் மீதான தவறான மதிப்பீடுகளை செய்துவிடுகிறோம். நீங்கள் பயணங்கள் மேற்கொண்டால் வெவ்வேறு தேசம், மதம், கலாசாரங்களை சேர்ந்த மக்களை காண்பீர்கள்.
இதன் மூலம் நம்மை சுற்றியுள்ள மக்களின் உணர்வுகளை புரிந்து கொள்ள முடியும். பயணம் உங்களை நல்ல மனிதனாக்கும் என்று தெரிவித்துள்ளார் அஜித். இந்த வீடியோ பதிவு இணையத்தில் பலராலும் பகிரப்பட்டு கொண்டாடப்பட்டு வருகிறது. ஏனென்றால் நீண்ட வருடங்கள் கழித்து தனது படம் சாராத சமூக விஷயங்கள் குறித்து அஜித் பேசியிருப்பது குறிப்பிடத்தக்கது. ஞானவேல் இயக்கத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிப்பில் பிரமாண்டமாக உருவாகியுள்ள படம் வேட்டையன். இந்த படத்தில் அமிதாப் பச்சன், மஞ்சு வாரியர், ஃபஹத் ஃபாசில், ராணா, துஷாரா விஜயன், அபிராமி என நட்சத்திர பட்டாளமே நடித்துள்ளனர். அனிருத் இசையில் சில நாட்களுக்கு முன் வெளியான படத்தின் சிங்கிள்ஸ் ரசிகர்களை ஆட்டம் போட வைத்தது. நூற்று அறுபது கோடி ரூபாய் பட்ஜெட்டில் உருவாகியுள்ள வேட்டையன் படம் உலகெங்கிலும் அக்டோபர் பத்தாம் தேதி திரையரங்குகளில் வெளியாக உள்ளது. இந்த நிலையில் இன்று வேட்டையன் படத்தின் ஃப்ரீ புக்கிங் தொடங்கியது. எப்போது எப்போது என காத்திருந்த ரசிகர்கள் தற்போது டிக்கெட்டுகளை கொத்து கொத்தாக புக் செய்து வருகிறார்கள். முதல் நாளுக்கான அனைத்து காட்சிகளுமே புக் செய்யப்பட்டுள்ளன. இந்த புக்கிங் அனைத்துமே அக்டோபர் பத்தாம் தேதி மதியம் பன்னிரண்டு மணிக்கு மேலான காட்சிகளுக்கு தான் தொடங்கப்பட்டுள்ளது. இந்த ஃப்ரீ புக்கிங் சென்னை போன்ற பெருநகரங்களுக்கு மட்டும் தற்போது நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. சென்னை டி நகரில் உள்ள ஏஜிஎஸ் திரையரங்கில் மதியம் பன்னிரண்டு மணிக்கு மேல் தொடங்கி இரவு பத்து ஐம்பத்தி ஐந்து வரையிலான அனைத்து டிக்கெட்டுகளும் மொத்தமாக முன்பதிவு செய்யப்பட்டு விட்டன. மேலும் ஃப்ரீ புக்கிங்கிலேயே வேட்டையன் படம் வசூல் சாதனை படைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கடந்த ஏழு வருடங்களாக ஏராளமான ரியாலிட்டி ஷோக்களுக்கு செம்ம டஃப் கொடுத்து வரும் பிக் பாஸ் நிகழ்ச்சி இன்று ஆரம்பமாகியுள்ளது. இதில் கலந்து கொள்ள உள்ள போட்டியாளர்கள் முதல் இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்க உள்ள விஜய் சேதுபதி உள்ளிட்ட பிரபலங்கள் பற்றிய தகவல் அடுத்தடுத்து வெளியாகி வருவதை தொடர்ந்து பார்த்து வருகிறோம். இந்த முறை பிக் பாஸ் சீசன் எட்டு நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளும் போட்டியாளர்கள் மட்டும் புதியவர்கள் அல்ல, இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்க உள்ள தொகுப்பாளரும் புதியவர் என்பதால் கமல்ஹாசனுக்கு நிகராக விஜய் சேதுபதி இந்த நிகழ்ச்சியை நேர்த்தியாக கொண்டு செல்வாரா என்கிற எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. பிக் பாஸ் பிரமோவில் கூட விஜய் சேதுபதிக்கு சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை எப்படி நிகழ்ச்சியை கொண்டு செல்ல வேண்டும் என்று அட்வைஸ் கொடுப்பது போலத்தான் எடுக்கப்பட்டிருந்தது. மேலும் பிக் பாஸ் நிகழ்ச்சியின் புதிய தொகுப்பாளர் விஜய் சேதுபதி நடிகர் கமல்ஹாசனுடன் விக்ரம் படத்தில் இணைந்து நடித்துள்ளதால் கடந்த சில வருடங்களாகவே கமல் விஜய் சேதுபதிக்கிடையே நடிகர்கள் என்பதை தாண்டி நல்ல நட்பும் உள்ளது. எனவே கமல் பிக் பாஸ் குறித்து விஜய் சேதுபதிக்கு சில அறிவுரைகளையும் வழங்கியுள்ளார். அதே போல கமல்ஹாசன் அரசியல் கட்சி துவங்கிய பின்னர் பிக் பாஸ் நிகழ்ச்சியின் உள்ளே வலு கட்டாயமாக சில அரசியல் கருத்துக்கள் திணிக்கப்பட்டு வந்த நிலையில் இந்த முறை விஜய் சேதுபதி பிக் பாஸ் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்க உள்ளதால் அரசியலுக்கு அப்பாற்பட்ட நிகழ்ச்சியாகவே இது இருக்கக்கூடும். பிக் பாஸ் நிகழ்ச்சியில் பிரபலங்கள் பலர் கலந்து கொள்ள முக்கிய காரணம் இந்த நிகழ்ச்சியின் பரிசு தொகையை தவிர சினிமாவில் வாய்ப்பு கிடைக்கும் என்பதே. ஆரவ், ரித்திகா, முகேன் ராவ், ஆரி போன்ற பிரபலங்கள் டைட்டில் வென்றும் கூட சினிமாவில் நிலையான இடத்தை பிடிக்காத நிலையில் டைட்டில் பட்டத்தை கைப்பற்றாமலேயே ஹரிஷ் கல்யாண், கவின், ரியோ போன்ற பிரபலங்கள் அடுத்தடுத்த வாய்ப்புகளை பெற்று நடித்து வருகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இது போன்று பல செய்திகளை தெரிந்து கொள்ள நமது VAIBZ TV YouTube தளத்தை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் பல செய்திகளை அறிந்து கொள்ள W W W dot V A I B Z N E W S dot com vibes news dot com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள்.